யாடி தனலட்சுமி, என்னடி இது? தெருவுல போற நாயாட்டம் ரோட்ல நின்னுட்டு கிடக்குது. அதுக்கு வா வீட்டு மருமக வீட்டு வாசல்ல நாங்க எதுக்கு நிக்கணும்? எதுக்கு இப்படி எங்களை காக்க வச்சுட்டு கிடக்கீங்க? ஆமா, எனக்கு ஆசைப்படுறு உங்க அத்தனை பெரியா இங்க இந்த ரோட்ல நிக்க வைக்கிறதுக்கு. இந்த பாரு, நானும் உன்னையும் வர சொன்னேன். உன் மருமகதே எல்லாருக்கும் போட போட்டு பச்சைக்கிளி வீட்டு முன்னாடி வந்து நில்லுங்கோ, வீட்டு உள்ள போவாதீங்க, வெளியே நில்லுங்கோன்னு சொல்லிச்சு. என்ன ஏதுன்னு உன் மருமக வந்தா சொன்னாதான் உண்டு. எனக்கே ஒண்ணும் புரியல. நானும் உன்னைய மாதிரி தான் உன் கூட சேர்ந்து நின்னுட்டு கிடக்கேன். என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அடே சின்ராசு, உன் பொண்டாட்டி மனசுல என்னதான் நினைச்சிட்டு கிடக்கானே தெரியல. எதுக்கு அப்படி எல்லாருக்கும் போட போட்டு ரோட்ல வந்து நிக்க வச்சிருக்கா?
ஏமா எனக்கும் தெரியாதுமா, நானும் உங்களாட்டம் தானே நிக்க.
சரியா போச்சு. யாரு கேட்டாலும் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க.
டா அடியை, தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுவாங்க. வாயை மூடிட்டு பேசாம நிப்பியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல மருமக வந்துருவா. அவன் வந்து என்ன விஷயம் ஏது விஷயம் சொல்ல போறா. அது வரைக்கும் வாயை வச்சுட்டு நீ அமைதியா இருந்தாலும் கொஞ்ச நேரம் நிக்க முடியலையா?
வேணும்னா நீங்க நில்லுங்க. கால் வலிக்க கை வலிக்க என்னால இங்க நின்னுகிட்டு காத்துட்டு வர முடியாது. நான் கிளம்பி வீட்டுக்கு போறேன். என்ன ஏதுன்னு நீங்களே கண்டுக்கிட்டு வந்து அப்புறம் மடிக்கு வீட்டுல வந்து விஷயத்த சொல்லுங்க.
அடியை, மருமக ஒரு விஷயம் சொன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். மறுபடியும் நில்லு, இதான் கொஞ்ச நேரத்துல அவ வந்துருவா. போய் அவங்க ஆச்சி அழைச்சிட்டு வந்து தானே போயிருக்கா. கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
கைய உருடி, எதுக்கடி நீ எங்கடி தர தரன்னு இழுத்துட்டு போறவா? கைய உருடியா. நான் வந்துட்டேன் பருவம் மருமவ.
ஐயா ஆச்சி வா ஆச்சி,
ஏடியா, உனக்கு என்னதான் ஆச்சுடி? எதுக்குடி இப்படி எல்லாரும் இப்படி ரோட்ல கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கோம்? எளவு என்ன ஏதுன்னு சொல்லிட்டாது போனோம். எதுவும் சொல்லாம இங்கே இருக்க வந்துடுறேன்னு போனோம், இன்னும் வரல. வெய்யா என்ன கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க புரட்டாசி மாசம் கூட பார்க்காம வெயில் போட்டி போட்டி போட்டு அடிக்கு. இதுல எங்களை நிக்க வச்சிட்டு போயிருக்கியே. பொட்டு நாங்க மண்டைய போட்டா என்னடி பண்ணுவா?
கவலைப்படாதீங்க அத்தை, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உங்களை நிக்க வச்சிருக்கேன்.
சின்ன பொண்ணு, என்ன விஷயம் சொல்லு. சின்ன பொண்ணு, எதுக்கு இப்படி எல்லாரும் நிக்க வச்சிருக்க?
இருங்க
ஏடியா, ஏன்டி இப்படி பண்றவா? எல்லாரும் நிக்க வச்சிருக்கோம். என்ன விஷயத்த சொல்லி தொலையா.
சொல்றேன் சொல்றேன், அவசரப்பட வேண்டாம். உண்மையை தெரிஞ்சுக்கிறதுல உங்க எல்லாருக்கும் இருக்கிற ஆர்வத்தை நினைக்கும் போது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாருக்கிட்டையும் உன்னை காட்டணும், அதனாலதான் உங்க எல்லாரும் இங்க கிளம்பி வர சொன்னேன்.
அது என்னதுமா?
என்னன்னு சீக்கிரமா சொல்லி தொலைட்டி.
ஏத்தை, அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த கல்யாணம் வர கிட்ட நெருங்கிட்டல, அதனால பச்சைக்கிளியே நான் பியூட்டி பார்லருக்கு அழைச்சிட்டு போய் அழகுபடுத்திருக்கேன். அவ அழகுல ஆள் அடையாளமே மாறி அப்படியே அசந்து போற அளவுக்கு அழகாயிட்டா பாத்துக்கிடுங்க. அதை எல்லாரும் நீங்க பாக்கணும்ல. முன்ன இருந்த பச்சை கிளிக்கோ இப்ப இருக்கிற பச்சை கிளிக்கோ அப்படியே வித்தியாசமா மாறி போயிட்டாம்ல. அதனாலதான் உங்க எல்லாரும் இங்க வர சொல்லியிருக்கேன்.
ஆமா, அழுக்கு சொக்கா போட்டுக்கிட்டு ஆடிட்டு கிடந்தவளுக்கு அழகு நிலைய ஒரு கேடு. பியூட்டி பார்லருக்கு போனா மட்டும் அவ அப்படியே புதுசா பிறந்து வந்துட்டு போறா. போடி போய் வேலையை பார்ப்பா.
ஏத்தை இல்லைங்க
ஏடியா, என்னடி உன் பிரச்சனை? அவ பேரு உலக அழகி ஊரு மாதிரி வந்திருக்காளா? அவளை பாக்குறதுக்கு இந்த ஊரே நிக்கணுமா? இந்த பாரு, வேணும்னா அவ மாமியாக்காரி இருக்கா, அவ வருங்கால புருஷக்காரன் இருக்கா, அவங்கள போய் பார்க்க சொல்லு. நாங்க எதுக்கு பார்க்கணும்? நாங்க அவ பக்கத்து வீட்டுக்காரர் தான். அவ மூஞ்சி எப்படி தான் எங்களுக்கு என்ன?
ஏடி வாயை முடிட்டு நில்லு. அந்த பொண்ணு ஏதோ அலங்காரம் பண்ணிட்டு வந்துக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்படி எப்படி நல்லா இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லிட்டு தான் போவா. இப்படி நான் நின்னுட்டா இதுக்கப்புறம் என்ன உனக்கு? நில்லு பேசாம. எம்மடி சின்ன பொண்ணு, நீ பச்சைக்கிளே வர சொல்லு பாப்போம். எனக்கு உருமாறி வந்திருக்காளா? எனக்கு இது ஆச்சரியமா இருக்கு. ஏக்கா கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுக்கா, நெஞ்செல்லாம் பல பல பக்கு பக்குன்னு இருக்கு பாத்துக்க.
தம்பி, உங்களுக்கு விசில் அடிக்க தெரியும்ல, ஒரு விசில் போடுங்க.
வாமா மின்னல் பச்சைக்கிளி.
அழகு லைலா, அவள் இவளது ஸ்டைலா.
அடச்சை, ஏடியா பச்சைக்கிளி காட்டுனா உள்ள இருந்து ஏதோ ஒரு பச்சை மண்ணு காட்டிட்டு கிடக்குவா. எப்படி பச்சைக்கிளியா?
ஆச்சி கண்ணாடி போட கண்ணு தெரியா? ஓ எதுல தானே நிக்கா பச்சைக்கிளி தான் இது. நல்லா பாரு, உத்து பாரு.
பச்சைக்கிளியா பார்த்தா அப்படி தெரியலையே. ஒரு நிமிஷம் ஆச்சு. ஆ ஆ பச்சைக்கிளி தான், பச்சைக்கிளி தான். பல்ல பார்த்து கண்டுபிடிச்சேன். இது கன்ஃபார்மா பச்சைக்கிளி தான். சிரித்து சிரித்து என்னை சிறகடித்தாள் நெஞ்சம், சிரித்து சிரித்து நெஞ்சம் சிறகடித்தாள். பச்சை கிளியே நீயா இது, என்னால சத்தியமா நம்ப முடியலையே. ஆமா சின்ன அழகியா.
ஐயோ பாவம், ரெண்டு அத்தைகளும் அதிர்ச்சியில இருந்து இன்னும் வெளியே வரல போல இருக்கே. அத்தை
என்னது இது? எந்த பக்கம் பார்த்தாலும் வேற மாதிரி கிடக்கு.
என்னத்த அப்படி பாக்குறீங்க?
எப்படி எப்படி இது சாத்தியமாவா? ஒரே நாள்ல எப்படி இவ்வளவு நீளமா முடி வளரா? சத்தியமா என்னால நம்பவே முடியலையே. அதானே முகம் மாறுறது, உடம்பு மாறுறது, முடி மாறுறது எல்லாமே மாத்தி வச்சிருக்கேன்.
டாப்பு டக்குனு சூப்பரு. மருமோனே என்னமா இது? என்ன மாயமா என்ன? எங்களால நம்பவே முடியலையே. எங்க கடையை நம்ப முடியல. இப்ப பச்சைக்கிளியா இது? இப்படி ஆளே மாறி போய் கிடக்கா? எப்படிமா எப்படி?
அதுதான் பியூட்டி பார்லரோட மகிமை. அப்படியே அங்கிள், இது தலையில இருக்கிறது ஒட்டு முடி பாத்துக்கோங்க. என்னத்தான் ஓடுனாலும் பிடிச்சி இழுத்தாலோ வரவே வராது. ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். அதனால ஒரிஜினல் முடி மாதிரியா இருக்கும். பாக்குறவங்களுக்கு இது ஒட்டு முடின்னு தெரியவே தெரியாது. ஆனா ஒண்ணு, இந்த எட்டி பாக்குற எட்டு பழத்தை எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிவிட்டாங்க. அதனால கொஞ்சம் அப்படியே மடக்கி தட்டி உள்ள வச்சு வாயை மூடி வச்சிருக்கோம். அதனால இந்த பல்லு மட்டும் தான் வெளியே தெரியாம கிடக்கு. மத்தபடி பண்ண வேண்டிய ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப நம்ம பச்சைக்கிளி இப்படி உருமாறி வந்து நிக்கா.
என்னுடைய இந்த உருவ மாற்றம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சொல்லுங்க பாப்போம். ஆ பரவாயில்ல பரவாயில்ல, உருவம் ஒரு மாதிரி இருந்தாலும் இது நல்லா ஒரு மாதிரியே தான் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். யாட்டி பச்சைக்கிளியா சத்தியமா சொல்றேன், அப்ப பொண்ணை பார்த்தா வேற ஒரு பொண்ணு மாதிரியா கிடக்குடியா. நானே ஒரு நிமிஷத்துல பயந்து போயிட்டு பாத்துக்க. நான் கூட அங்க போறது எதுக்காகன்னு போகும்போது சின்ன பொண்ணு கேட்டே போனேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கண்ணாடியில பாக்கையில எனக்கே பயந்து போயிட்டேன். என்னடா அது வேற யாரோ மாதிரியா இருக்கேன்னு. அதுக்கப்புறமாட்டிக்கு வர வழி போல என்னைய நினைச்சு நானே சந்தோஷப்பட்டு கிடந்தேன்.
ஆனா இதுவும் நல்லா தான் இருக்கு. ஆமா ஆமா, இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ஒர்த்து. பச்சைக்கிளி ஆளே மாறி போயிட்ட மாதிரி பாக்குறதுக்கு முன்ன விட இப்ப ரொம்ப அழகா இருக்கு பாத்துக்கியா.
என்ன மாப்பிள அதிர்ச்சியில இருந்து இன்னும் வெளியே வரலையோ? கண்ணத்துல வச்சு கை அப்படியே கிடக்கு.
பச்சைக்கிளி அது how I do tell you I don't know, என்ன சொல்றதே தெரியல பாத்துக்க. ரொம்ப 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 அழகா இருக்க. பியார் அழகே தோத்து போயிடும் போல இருக்கு உன் முகத்தை பார்க்கும்போது. அம்புட்டு அழகா இருக்க.
பாங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பச்சைக்கிளி நில்லு. ஆனா முழுசா முகத்தை கூட பார்க்க விடாம ஓடி போயிட்டாலே.
பின்னாலே நீங்களும் ஓட வேண்டியதானே, போங்க போய் உங்க பஞ்சாயத்து கூட பேசுவோம்.
Thanks பாட்டி, இன்னைக்குதான் வாய் மேலே உருப்படியா பேசிருக்கீங்க.
பாத்தியா எப்படி பின்னாலேயே போறாருன்னு?
எல்லாம் கல்யாணத்துக்கு வரைக்கும் எப்படி கிடப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் மாப்பிள்ளை பின்னாடி தான் வருவாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை பின்னாடி நாம தான் ஓடணும். அது அப்படியே மாறி போயிடும். சரி அதெல்லாம் விடு.
ரைட், பச்சைக்கிளியும் ஒரு வழியா மாறி வந்துட்டா பாக்குறவங்களுக்கு சந்தோஷமா தான் கிடக்கும்னு நினைக்க பாப்போம். இருந்தாலும் இந்த ஊர்ல பாதி பேருக்கோ இவதான் பச்சைக்கிளின்னு நம்புறதுக்கே பல வருஷம் ஆயிடும் போல இருக்கே. சமதியம்மா என்ன அப்படி பாக்குறியா? அது அது வேற ஒண்ணும் இல்ல, வழுக்கு தலையில கூட முடி வளர முடியும்னு இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சாட்டி அண்ணா, என் மருமக பத்தியாடி எப்படி ஆள் அடையாளமே மாறி போயிட்டா பாரு, அழகாயிட்டால. அடிக்கடிக்கு நீ சொல்லிட்டே கிடப்பியே எட்டு பல்லு எட்டு பல்லுன்னு, இப்ப எப்படி கிடக்கா பாரு. அவளை எட்டி பாக்குறதுக்கு எட்டு பேர் வருவாங்க போல இருக்கே, அம்பிட்டு அழகா இருக்கால. சரி சரி, அதை பார்த்தாச்சுல, இன்னும் என்ன இங்க நின்று வேலைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாரும் அவங்க வேலையை போய் பாருங்க பாருங்க. அட இல்லுங்க சம்மந்திங்களா, என்ன வேற ஏதாச்சும் இருக்கா? ஆமா என்ன அப்படி கண்டுபிடிக்க சம்மந்தியம்மா? கல்யாண வேலை கிட்ட வந்துருச்சு, நாலு வேலை பக்கத்துல நெருங்கிட்டு கிடக்கு. இதுக்கப்புறம் கம்முன்னு இருந்தா எப்படி? அதுக்கு பாக்குற வேலையை டக்கு டக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கும்ல. சட்டு புட்டுன்னு பந்த கால் நல்ல நேரம் பார்த்து நட்டு வச்சுவிட்டு மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் கல்யாணத்துக்கு கூப்பிடணும் எல்லாரையும், சொந்த பந்தத்தெல்லாம் பந்த காலம் போடணும், பந்தல் நடணும், மாப்பிள்ளை பொண்ணுக்கெல்லாம் நல்லது வைக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் நடத்த வேண்டிய சடங்கெல்லாம் சரிஞ்சு முடிக்கணும்ல, அதை பத்தி பேசணும்ல, அதுக்காக தான் நிக்க சொன்னேன். இதை என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் நிக்கா அவங்ககிட்ட பேசுகியா? கேட்டு என்ன என் வீட்டு கல்யாணமும் உன் வீட்டு கல்யாணமும் ஒண்ணு தானே, என்னமோ வேற வேற மாதிரி பேசுறவா? ஏன் வேலை ஏதாவது சொன்னா பார்க்க மாட்டியோ? ஆ அது அப்படின்னு யார் சொன்னா? அதெல்லாம் நல்லா பார்ப்பேன். அப்ப அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்போம். ஏம்மா வயசுல பெரியவங்க நல்லது கெட்டது எல்லாமே நாளும் நீங்க தெரிஞ்சவங்க நல்லா பார்த்துவீங்க. என்னென்ன எப்பப்ப பண்ணணும் சடங்குல எல்லாத்தையும் நீங்களே கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்க, அதன்படி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சே, பந்த கால நேரத்துக்கு என்னென்ன ஓடும்னு சொல்லுதே, ஆ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துருவோம். அப்புறமாட்டிக்கு நேரத்தை நான் கேலண்டரில் பார்த்துட்டு சொல்லுதே, அந்த டைம்ல நம்ம அக்கம் பக்கத்துல நாலு பேர் கூப்பிட்டு பந்த காலம் நட்டுருவோம். ஆ சரிம்மா சரி, சந்தோஷம். சொல்லடி புஷ்பா, என்ன என்ன விஷயம்? ஏதோ சந்தேகம் கேட்கணும்னு சொன்னியே, என்ன விஷயம் சொல்லு. ஏக்கா இந்தாங்கக்கா காப்பியை குடிங்க. சரி கேளுடி கேளு, என்ன சந்தேகம்னு கேளு. ஆமா இவங்க அறிவியல் ஆசிரியர், இவங்க கிட்ட அப்படியே சந்தேகத்தை கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணத்துக்கு பந்தக்கால் நடுறோம்ல, அது வந்து என்னென்ன பொருளாக வேணும், எப்படி நடுறது, என்ன ஏது எல்லாம் சாங்கிட்டு நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கு நல்லா வசதியா இருக்கும். அதை கொஞ்சம் சந்தேகமா இருந்துச்சு, என்னென்ன வேணும்னு தெரியல, உங்ககிட்ட கேட்டு பலன் தான் வந்தேன். ஆ அதானே பார்த்தேன், இந்த பழைய பஞ்சாங்கம்லாம் எங்களை மாதிரி பாட்டிகளுக்கு தானே தெரியும். ஏடி வாசந்தியா கேட்டுக்கிட்டு கேட்டுக்க, உன் மாமியாக்காரோட அருமை பெருமை என்னன்னு இப்பயாவது புரிஞ்சுக்க. யாரு என்னென்ன என்னென்ன சந்தேகம் வேணுமோ எல்லாத்தையும் என்கிட்ட தான் கேட்பாவும், நான் தான் அவங்களுக்கு தீர்த்து வைப்பேன். ஆ ஆமா ஆமா நல்லா கேட்டுட்டு புஷ்பா. வீட்டுல மட்டும் இல்ல, கோயில் முத கொண்டு ஏதாவது விசேஷம்னா முதல்ல பந்தக்கால் நட்டு பூஜை போட்டுட்டு தான் மற்ற சாங்கிய சம்பிரதாயம் எல்லாத்தையும் ஆரம்பிப்பாவும், சரியா? அதுதான் முத படி. வந்த பாரு முருங்கை மரம் இருக்க சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, கல்யாண முருங்கை மரம்னு ஒரு மரம் கிடக்கும். சாதாரண முருங்கை மரம் கிடையாது இல்லையா, கல்யாண முருங்கை மரம். நல்லா காது கொடுத்து கேட்டுக்க.
ஆ கல்யாண முருங்கை மரம். ஆ சரி சரி. ஆ அந்த கல்யாண முருங்கை மரத்துல ஒரு கிளைய கழிச்சாந்து அதுக்கு இருக்கிற இலையெல்லாம் கழிச்சு போட்டுரு. அந்த மொனை இருக்கு பத்தியா மொனை, அது ஒரு அஞ்சு மா இலை மஞ்சள் துணியை வச்சு கட்டி விட்டு அந்த கழுவி விட்டு அந்த குச்சிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். அப்புறம் வடிக்கு வட தேசக்கு வடகிழக்கு மூலையா பார்த்து தான் கொம்பை நடணும். காலையில பிரம்ம முகூர்த்தத்தில் நடலாம், இல்லாட்டி முகூர்த்த நாள் பட்டு நடலாம். சரியா? குழியை தோண்டி விட்டு அதுல நவதானியம் பால் தண்ணி எல்லாம் ஊற்றி அந்த கொம்புக்கு ஊற்றி கழுவி பூஜையை பண்ணி தேங்காய் உடைச்சி கருப்பு ஏற்றி ஊதுவத்தி காட்டி அப்புறம் ஒரு அஞ்சு பேர் அப்படியே சேர்ந்தாப்புல பிடிச்சிக்கிட்டு அந்த குச்சியை வந்து அப்படியே பூமிக்குள்ள நட்டு வச்சிடணும். ஆ இதுதான் பந்தக்கால் நடுற சாங்கியம். புரிஞ்சுச்சா? ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரி பண்ணிடலாம். ஆ வேற ஏதாவது சந்தேகம் வந்தா கேளு. ஆ இப்போதைக்கு புரிஞ்சிச்சுல? கல்யாண முருங்கை மரம் போய் அந்த கிளைய ஒன்று ஓச்சாந்து அதுல பந்தக்கால் நடுங்க. ஆ ஆ சரிம்மா, காலையில வந்துருங்க. வசந்தி நீ வந்துருமா, ஆறு டு ஏழரை. ஆ சரிக்கா வந்துடுறேன். ஆ சரிம்மா வசந்தி, நான் அப்படியே கிளம்புறேன். ஆ இந்தாங்க கப்பு. இதுக்குதான் ஊருக்குள்ள ஒரு ஞானி இருக்கணும்னு சொல்றது. யாரு எந்த சந்தேகம் வந்தாலும் என்கிட்ட தான் வந்து கேட்க வருவாங்க. Oh God, oh God, beautiful at the bit, I am so glad.
ஏடி புஷ்பா, எம்பிட்டு நேரம் அப்படி அவர் பய பயம் பசிக்குது பாத்துக்க. சீக்கிரம் போய் எல்லாத்தையும் கொண்டாந்து வைப்பா.
ஐயா நான் ஒருத்தர் வீட்டுல இல்லைன்னா ஒரு வேலையும் ஆகாது போல இருக்கே. பந்தக்கால் நடுறது எப்படின்னு கேட்டுட்டு வரலான்னு போனேன். நான் உங்க மாவன் சரோஜா உள்ளதானே கிடக்கா, அவனை கூப்பிட்டு போட சொன்னா போட போறான். அது விட்டுட்டு சும்மா என்னையே தேடிட்டு கிடப்பியலோ.
அவளே கல்யாணம் ஆயிட்டு இன்னொரு வீட்டுக்கு போற பிள்ளை, இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் அவளை எதுக்குடி கஷ்டப்படுத்திட்டு கிடக்கணும்? நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா மகாராணி கணக்குல இருந்துட்டு போட்ட விட.
ஆ சரியா, இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான். இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போறா, அங்க போய் என்ன குத்த வச்சு உட்காந்து கிடக்க போறா, குடிச்சு நிமிந்து வேலை செய்ய தானே போறா. இங்க இருந்து அவளுக்கு ட்ரைனிங் கொடுத்தா சரி, அங்க போய் எல்லா வேலையும் செய்வா. இங்க உட்கார வச்சு உட்கார வச்சு மூணு வேலை சோத்து போட்டுட்டோம்னா அப்புறம் அங்க போய் அதே மாதிரி தான் பண்ணுவா. அப்புறம் மாமியார் வீட்டுல உங்க அம்மா காரி உங்க அப்பா காரெல்லாம் உனக்கு என்னத்த சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கானே வாய் மேல இடிப்பாவும். வேலை செய்யாம அங்கேயே போய் உட்காந்துருந்தா நல்லா இருக்கும் சொல்லுங்க. இப்ப இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய எந்தெந்த வேலை எப்படி செய்யணும்னு எல்லாத்தையும் அவளுக்கு சொல்லி கொடுத்தாதானே அவளை கத்துக்கிட்டு அங்க போய் செய்வா. அதை விட்டுட்டு ரொம்ப ஓவரா செல்ல கொடுக்குறியோ.
எடி உடுடி, அதெல்லாம் அவளுக்கு தெரியும் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அவ எல்லாம் செய்வா. ஏன் இது வரையும் அவ செய்யாமல இருந்தா? நீ பேசாம அமைதியா இரு சரியா? நம்மளை விட்டு கொஞ்ச காலம் பிரிஞ்சு போய் அவளை தானே தனியா சோத்து பொங்கி சாப்பிட்டு கிடந்தா, அதெல்லாம் அவன் வேலை செய்வா. நீ சும்மா அவளை எதுவும் குறை சொல்லிட்டு கிடக்காத. போ, முதல்ல போய் எல்லாத்தையும் கொண்டு வா போ.
இருந்தாலும் ரொம்பதான் பண்ணுதீங்க. ஏடி சரோஜா, அந்த சாப்பாடுலாம் கொண்டு வா.
சொல்லிக்கிட்டே கிடக்கே, மறுபடியும் அவளுக்கே வேலை சொல்றா பாரு.
ஏடி அந்த தட்டு முட்டை எல்லாத்தையும் கொண்டு போ.
ஓ தோசையா?
ஆமா, தோசையை சுட்டு ஹாட் பாக்ஸ்ல போட வச்சுட்டு அப்படியே சரோஜா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். அதை விட்டுட்டு இதை எடுத்து போடுறது கூட நான் தான் வேணும் உங்களுக்கு. அவட சொல்லி எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதானே.
சரி விடுடி, அது ஏன் சொல்லிட்டு கிடக்க. சரி விடு. மத்தியானம் களி செஞ்சல, களி எதுவுமே இல்லையா?
ஒரு முத்த களி இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிற விடுங்க.
ஏட்டி பழத்தை கொண்டாந்து எனக்கு போட வேண்டியதானே? ஒரு மொத்த களி நீ ஒரு ஆளா திங்கி போடுவா, போய் கொண்டு வா போ.
கேக்க சொல்ல கேளுங்க, அது பழசாயிடுச்சுல. நான் சாப்பிடுறது சாப்பிட்டு மிச்சத்தை நாய்க்கு போட்டுறேன். உங்களுக்கு சூடா தோசை சுட்டு வச்சுக்கலாம், சாப்பிடுங்க முதல்ல. எப்பா விடுங்கப்பா, அதான் அம்மா சாப்பிடுறேன்னு சொல்றாங்களே, நீங்க சாப்பிடுங்க.
ஆமா, உங்க அம்மா அப்படியே சாப்பிடுவா. அவளை பத்தி எனக்கு தெரியாதா? இப்படிதான் சொல்லுவா. நாம சாப்பிட்டு போனதுக்கு அப்புறமா கொண்டு போய் குப்பை தொட்டிலே நாய்க்கு போட்டு வருவா. பணம் என்ன மரத்துல காய்க்குது? அந்த பணத்தை சம்பாதிக்க நம்ம பாடுபட்டு கிடக்கோம். சாப்பாடுல என்னைக்கு வேஸ்ட் பண்ணக்கூடாதுமா. இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்குமா சரோஜா. கல்யாணம் ஆகி நாளைக்கு இப்ப போனதுக்கு அப்புறமா புடிச்சு வீட்டுல சோறெல்லாம் மீதி ஆகுற மாதிரி பண்ணாது. திட்டமா செஞ்சு திட்டமா சாப்பிடணும், புரிஞ்சுச்சா?
சரிங்கப்பா.
எடி பந்த கால் நடுறதுக்கு என்னென்ன வேணும்னு எல்லாம் கேட்டல?
ஐயோ சொல்ல வந்துட்டு பாருங்க, அந்த பந்தக்கால் வந்து கல்யாண முருங்கை மரம் கிடக்கான். அந்த மரத்துல தான் பந்தக்கால் நடணும்னே அந்த பாட்டி சொல்லிச்சு. அதனால அந்த கல்யாண முருங்கை மரம் வந்து யார் வீட்டுல கிடக்குன்னு பார்த்து ஒரு கிளைய ஒன்று உடச்சிடுவாங்க.
சரியா போச்சு. இந்நாட்டுல போய் நான் இந்த முருங்கை மரத்துல கை வைக்க? காலையில சொல்லி விட்டேன், காலையில உடச்சு வந்துருவாங்க. அதெல்லாம் கரெக்டா வந்துரும். மத்ததுல என்னென்ன வேணும்னு கேட்டுட்டல?
கேட்டுட்டுங்க. அதுக்கு தானே இம்மா நேரம் உட்காந்து அந்த அம்மா கூட பேசிருக்காங்க. அதுக்குள்ளார வரதுக்குள்ளார நைன் நைன் கத்துறீங்க. எல்லாம் கேட்டுட்டேன், போதுமா? நீங்க அந்த முருங்கை மரம் கிளை மட்டும் கொண்டாங்க போதும்.
சரி சரி, அதெல்லாம் வந்துடும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு நேரத்தோட சீக்கிரமா படிக்க. காலையில எந்திரிச்சு எக்கச்சக்க வேலை கிடைக்கு. எம்மாடி சரோஜா, ராத்திரி ஃபுல்லா போன நோண்டிக்கிட்டு படுத்து கிடக்காத. பட்டு படுன்னு எந்திரிச்சுமா காலையில கூட மாட அம்மாக்கு ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சோமா குளிச்சோமான்னு கிடக்கணும், புரிஞ்சுச்சா? ஆறு மணிக்கெல்லாம் நல்ல நேரமா கிடக்கு. அந்த நேரத்துல பந்த கால் நட்டத்தே உண்டு. ஆ
சரிங்கப்பா.
சரியா? வெறும் தோசை கொடுத்தா எப்படி சாப்பிடுறது? குழம்பு ஊத்தி.
ஐயோ கொண்டாட மறந்துட்டேங்க, இருங்க போய் கொண்டு வரேன்.
இவ ஒருத்தி குழம்பு ஒருத்தி, நீ தோசைக்கு ஒருத்தி, இட்லிக்கு ஒரு முறை அடிக்கடிக்கு எந்திரிச்சு போடுவா. இங்க எம்மாடி சரோஜா, மாப்பிள்ளை எல்லாம் உங்க கூட நல்லா தானே பேசுதாரு? நீ அவ கூட நல்லா பேசுறால, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே?
இல்லப்பா, அதுவரை எதுவும் இல்ல.
சரி சரி, சாப்பிட்டு நேரத்தோட படு. என்ன அம்மா மாப்பிள்ளை வீட்டுல பந்தக்கால் நட்டாங்களான்னு கேட்கலையே. சரி விடு, அதெல்லாம் நட்டுருவோம். நாம நடுவோம் முதல்ல, அதுக்கப்புறம் அவங்க எப்ப நட்டாலும் நட்டுக்கிட்டோம்.